திருப்பாம்புபுரம் அங்கே போயிட்டு அங்கே நைட் எந்திரிச்சு அந்த கோயிலை சுற்றி வாக்கிங் வாங்க, அல்லது கோயிலை அப்படி பாருங்க. பார்க்கும்போது அந்த வைபை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த பாம்புடைய வைபை. கேது பகவானுக்குரிய பிரீத்தி பண்ணணும். ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமியும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கராக்கு ஹோமங்கள் நடக்கும், குருதிபலி பூஜைகள்லாம் நடக்கும். அந்த பிரத்யங்கராவை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். சம்பட்ட ஜுவாலேஜிக்கே கராளதமிஷ்டே பிரத்யங்கிரே ஷமஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா. தேர் எழுத்து தெருவில் விட போகிறாங்க. இன்றிலிருந்து உங்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். ஸோ அப்போ எந்த ஃபோன் வந்தாலும் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், வணக்கம் சகோதரி, வாழ்த்துக்கள், நலம் அப்படின்ட்டு போயிடணும். சின்னதாக ஒரு ட்ரிப்பு கேரளா, தமிழ்நாடு எல்லாம் போயிட்டு ராகுவனுடைய புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துருங்க. ஒரு காளஹஸ்தி ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே மாதிரி ராகுவுக்கு வந்து கீழ்பெரும்பள்ளம். ராகு என்பவர் வந்து சூரியனையே விழுங்கக்கூடிய சக்தி படைத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு சூரியனை விழுங்குறது தான் சூரிய கிரகணம், கேது சந்திரனை விழுங்குறது தான் சந்திர கிரகணம். அதனால தான் அடிக்கடி சொன்னேன், when you become famous ஓவரா somebody will put camera. So ஏழாம் இடத்து ராகு இப்போ பழைய கேஸ் எல்லாம் கொண்டு வருவார்.
The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட எக்ஸ்ட்ரானரி ஜோதிடர் ராம்ஜி அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
rahu ketu peyarchi வந்துருச்சு. அதுக்கான பலன்கள்லாம் பார்த்துட்டோம். பலன்கள் பார்த்தாலும் ஐயா இந்த இவங்க ரெண்டு பேர் வர்றதுனால இந்த பரிகாரம்னு ஒன்று சொல்லுவீங்கல்ல, கொஞ்சம் பரிகாரம்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் பொழைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 12 ராசிக்காரர்களில் முக்கியமாக ஒரு 5-6 ராசிக்காரர்கள் கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக உண்மைதான்,
அவர்களின் கதறல் சத்தத்துக்கு நீங்கள் தான் விடிவு காலம் கொடுக்கணும்.
நிச்சயம். ஒரு விடிவு, கதறல் இதெல்லாம் அரசியல் டச் தெரியுது அவர்கிட்ட, ஹரிட்ட. ஸோ அதனால் rahu ketu peyarchi அப்படிங்கிறதே பெரும்பாலும் ஆட்சியவே பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் rahu ketu. ராகு என்பவர் வந்து சூரியனையே விழுங்கக்கூடிய சக்தி படைத்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு சூரியனை விழுங்குறது தான் சூரிய கிரகணம், கேது சந்திரனை விழுங்குறது தான் சந்திர கிரகணம். இவர்கள் இருவரை வந்து வரும்போது மற்ற கிரகங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ சனி பெயர்ச்சி ஆகுதுன்னா சனி மிஞ்சி போனால் அவங்க வேலையை விட்டு பிடுங்குவார், உங்களுக்கு நேர்மையற்றவர்னு 4 பேரை சொல்ல வைப்பார், இந்த மாதிரி அசிங்கங்கள்லாம் பண்ணுவார். குரு வருவார் அப்படின்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வறுமையை கொடுப்பார், கஷ்டங்களை கொடுப்பார், இதெல்லாம். ஆனால் ராகு கேதுக்கள் வந்து உங்களுடைய பர்சனல் உறவுகளில் கை வைப்பாங்க. உங்கள் மனைவி, உங்களுடைய கற்பு, உங்களுடைய நற்பெயர், இதிலெல்லாம் கை வைப்பார் ராகு. அதனால தான் இவர் பார்த்து இவ்வளோ பயப்பட வேண்டியிருக்கு. குடும்ப வாழ்க்கையவே வந்து காலி பண்ணி விட்டு போயிடுவார். ராகு வீட்டுக்கு வந்தால் நல்ல வீட்டிற்குள் நல்ல பாம்பு பூந்த மாதிரி.
ஸோ ketu வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கடவுள்னு பேர். உடம்புல உட்காந்துட்டாருன்னா இருக்கிற எல்லா வியாதியும் வரும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காலத்தில் நீங்கள் சிகரெட்டு பிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு தண்டனை கிடைக்கும். ஒரு காலத்தில் நீங்கள் வந்து தப்பு பண்ணீங்க, நான் என்னையோ பழைய தப்புக்கள்லாம் சேர்த்து வச்சு என்னென்ன கர்மாவோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு உங்களுக்கு உடம்ப ஹெல்த்தை காலி பண்ணுறது கேதுவோட வேலை. ஸோ ஒரு பாம்பு இருக்குது ஹரி, இப்போ இப்படி ஒரு பாம்பு இருக்குன்னா அந்த பாம்பு இப்படி கையை அப்படி ஒரு படம் எடுக்கிறது வந்து ராகுன்னு பேர். பிரதாபம், அதாவது தன்னை விரித்து காட்டுகிறது அந்த பாம்பு. ஆனால் அதே பாம்பு ஒரு புற்றுக்குள் போன உடனே தான் உடம்பு சுருக்கிக்குது, அதுதான் ketu, தாழ்வு மனப்பான்மை. ஒரு பக்கம் பிரதாபம், அண்ணன் வருகிறார் அண்ணன் வருகிறாரும் ராகுவே தான். ஒரு பக்கம் எனக்கெல்லாம் என்னங்க அப்படின்னு தாழ்வு மனப்பான்மையும் கேதுவே. ரெண்டுமே அதே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது தான் கேமே. ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுக்கள் விஷயத்துலேருந்து எப்படி மீண்டு வரலாம் என்பதை நாம் பார்த்துடலாம்.
அதான் முதல் ராசியான மேஷ ராசி.
மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே வருகின்ற ராகு. 11ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது என்ன ஆகும்னா, நான் நிறைய சேனல்ஸில் சொல்லிட்டு வரேன், rahu ketu peyarchinaல மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய யோகங்கள், அதியோகங்கள், அதாவது உபஜயஸ்தானத்தில் வர ராகு வெற்றி மீது வெற்றி எல்லாம் கிடைக்கும். ஆனால் 11ஆம் இடம் என்பது நண்பர்கள், 11ஆம் இடம் என்பது மாமனார், இதெல்லாம். ஸோ மாமனாருங்கிற இடத்துல அந்த ராகு வரும் பொழுது மாமனாருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுதல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். 11ஆம் இடத்துல ராகு வருவதால் ஏற்படக்கூடிய கெடுபலனை தான். நானே தான் நிறைய இடத்துல சொல்லியிருந்தேன், அவரால் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்லாம் உங்களுக்கு கிடைக்கும், மாமனாருடைய அனுகிரகம்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் ஓகே தான். பட் ஆனால் அது அவருடைய ஆயுசுக்கு ஆபத்தாகவும் விளங்கும் இந்த 11ஆம் இடத்து ராகு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில், குன்றத்தூர் பஸ் டிப்போ பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. பக்கத்தில் ஏதாவது பக்கத்தில் இருந்தால் கூட இங்கே வந்துருங்க. அங்கே சென்னை அந்த குன்றத்தூர்னு பேர் சென்னையில், அது பக்கத்தில் ஒரு பஸ் டிப்போ இருக்குது. அங்கே வந்து ஒரு சிவாலயம் இருக்கும். அங்கே சுவாமியுடைய உடம்பே திருமேனியே வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய உடம்பு அது. அந்த திருமேனி சுவாமியுடைய சிவலிங்கம் ஃபுல்லாக பாம்பு பாம்பாக இருக்கும். இது நிறைய பேர் சென்னைக்காரங்களுக்கே தெரியாது.
ஓ,
அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சிவலிங்கம் மட்டும் ராகுவினுடைய பரிகார ஸ்தலம். அவருக்கு சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ சாயந்தரம் 4:30 மணிக்கு போய் அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணி, அரவேணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக வருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகுக்கனியே ரம்யா போற்றி போற்றி, இதை சொன்னீங்கன்னா இந்த பிரச்சனைகள் சரியாகும். சென்னையில் குன்றத்தூர். ஏன்னா மேஷராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய விஷயமே 11ல் இருக்கக்கூடிய ராகு கிடையாது, 5ல் இருக்கக்கூடிய ketu. ஸோ அதனால கேதுவுக்கும் சேர்த்து அந்த இடத்துல வழிபட்டு வருதல் சிறப்பு.
அடுத்ததா ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கு?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு 10ஆம் இடத்திலே ராகு வருகிறார், 4ஆம் இடத்திலே ketu வருகிறார்.
10லே rahu, 4லே ketu. Rahu 10ல் வர்றதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்லுது சாஸ்திரம். ஆனால் 4ஆம் இடத்தில் ketu வருவது என்பது மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியது. என்னன்னா 4ஆம் பாவகம் என்பது அம்மா என்று அறியப்படுகிறது என்பதால் 4ஆம் இடத்திலே ketu வருவது அப்படிங்கிறது அம்மாவுடைய ஆயுசுக்கே ஆபத்தாயிடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த 4ஆம் இடத்தை ketu அம்மாவுடைய விஷயம்னா கேத்துனா அம்மா சந்திரன், சந்திரனை விழுங்கக்கூடியவர் ஏற்கனவே சொன்னேன். அப்போ அம்மா சந்திரன் தான் மாத்ருகாரகன். ஸோ 4ஆம் இடத்தில் ketu வரும்பொழுது தேடி தேடி அம்மாவுக்கு பிரச்சனையை கொடுப்பான். இப்போ சந்திரனை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். என்ன செய்யணும்? சோமமங்கலம் சென்று, சோமமங்கலம் சென்னையிலே தான் இருக்குது, அதே குன்றத்தூர் பக்கத்தில் சோமமங்கலம். அங்கே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பௌர்ணமி வந்த, அதாவது நிலவு வந்தப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சந்திர பகவானை வேண்டணும். சோமமங்கலம் செல்லணும். நமக்கு கேத்துன்னா தெரியும், பிள்ளையார். ஸோ கேதுவுக்கு டைரக்ட் டெம்பிள்ஸ் நீங்கள் போகிறத விட கேதுவுக்கு பிரீத்தி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். பிரீத்தின்னா பரிகார ஸ்தலங்கள் போனால் ரொம்ப பிடிக்கும். வில்லிவாக்கம் சென்னையில் தேங்காய் கட்டி விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. தேங்காய் கட்டி விநாயகர் கோயில். அந்த கோயில் போயிட்டு பிள்ளையாரை வழிபடணும். அருகம்புல் சாத்தி தூர்வாயுக்மம்னு பேர். அருகம்புல் சாத்தி பிள்ளையாரை வழிபட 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 கேதுவிட்டேருந்து விமோசனம் கிடைக்கும்.
அடுத்ததா மிதுனம்.
மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் rahu பகவான் 9ஆம் வீட்டிலும் ketu 3ஆம் வீட்டிலும் வருகிறார். மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராப்ளம்னு எதுவும் கிடையாது. ஏன்னா 3ஆம் இடத்து ketu என்பது வந்து சகோதர பாவங்களில் பிரச்சனைகளை தரும். ஆனால் 9ஆம் இடத்து rahu அப்பாவுடைய ஆயுஷையே பிரிச்சிரும். அப்பாவுடைய ஆயுஷுக்கே ஆபத்து 9ஆம் இடத்தில் rahu வருவது. அப்போ ராகுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பாம்புபுரம் சென்றீங்கன்னா அங்கே சென்று rahu ஒரு வெள்ளிக்கிழமை ராத்திரி போய் தங்கிடணும். வெறும் வயிற்றோட அங்கே போய் ஸ்டே பண்ணணும். வெறும் வயிற்றுல அங்கே நைட்டு படுக்கும்போது வெறும் வயிற்றோட தூங்கணும். ராத்திரி ஒரு 12, 1 மணி 2 மணிக்கு எந்திரிச்சு அந்த கோயில் பக்கத்தில் அப்படியே அங்கே மேலேருந்து அந்த பக்கத்தில் தான் இருக்கும் அங்கே ரூம்ஸ் எல்லாம், அல்லது தர்மஸ்தாபனம் அங்கே மண்டபம்லாம் கட்டியிருப்பாங்க. அங்கே எல்லாரோட சேர்ந்து சகஜமாக தூங்கணும், பந்தாலாம் பண்ணக்கூடாது. அங்கே போயிட்டு அங்கே நைட் எந்திரிச்சு அந்த கோயிலை சுற்றி வாக்கிங் வாங்க, அல்லது கோயிலை அப்படி பாருங்க. பார்க்கும்போது அந்த வைபை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த பாம்புடைய வைபை.
ஓ,
அடுத்த நாள் அந்த அங்கே வந்து கெட்ட வார்த்தைகள் எதுவும் பேசக்கூடாது. ஏதோ ஒரு நம்ம வந்து டிவைன் தமிழ் பார்த்தோம், இங்கே வர சொன்னாங்க, ஏதோ கடமைக்கு வந்திருக்கோம்னு பேசக்கூடாது. ஆசையாக பேசணும். வந்துட்டு அங்கே அடுத்த நாள் காலையில் எழுந்து ஆதிசேஷன் நோண்டி வச்ச குளம் இருக்கும். அதாவது தன்னுடைய பல்லாலேயே குத்தி குத்தி அந்த குளம் பண்ணியிருக்கார் ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் தோண்டி வச்ச அந்த குளத்துல போய் குளிச்சிடணும். அதுக்கு கோயிலுக்கு ஏற்ற மாதிரியே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி விட்டுறணும். விட்டுட்டு அங்கே உள்ள அம்பா சுவாமிக்கும் இவருக்கும் வந்து அம்பாளுக்கும் அது பால் நைவேத்தியம் பண்ணிவிட்டு கோயிலை ஒரு பிரதட்சணை வந்து rahu ketu பரிகார ஸ்தலம் அங்கேயே இருக்கும். அங்கே வந்து பூஜைகள்லாம் ப்ரேயர்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்காம வெளியே வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி பார்க்காம ஊருக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் வேறு எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது. அதுக்கப்புறம் யார் வீட்டுக்கும் போகக்கூடாது. நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வரணும். இதை மட்டும் பண்ணால் அப்பாவுடைய ஆயுசு சரியாகும். ஆனால் rahu மனசு வைக்கணும். இது பண்ணாதான் rahu பெருமான் சரியாவார். திருப்பாம்புபுரம் கும்பகோணத்திலிருந்து திருநள்ளாறு போகிற வழியில் இருக்கு.
அடுத்ததா கடகராசிக்கு என்ன பரிகாரம்?
நிறைய பேர் போன பதிவுகள்லாம் பார்த்தேன். நம்ம அடுத்த ஜென்மோன்னு ஒன்று இருந்தால் நீ கடகராசியாக தான் பிறப்பன்னு சாபம்லாம் விட்டுருந்தீங்க. ஏன் உள்ள சீரியஸாக போறீங்க? நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே rahu கேதுக்கள் கடுமையாக பாதிப்பாங்க. காரணம் என்னவென்றால் கேது வந்து கடகம்னா சந்திரன், சிம்மம்னா சூரியன். இந்த கடகம் சிம்மம் ரெண்டுத்துக்குமே rahu ketu ரொம்ப ஆபத்தான ஆள். ஏன்னா இவங்க உடனே உடனே பாதிப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஜென்ம எதிரி. அதனால தான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் அரசியல்னு. இவர்கள் அரசுக்கு எதிரானவர்கள். அதாவது ஆமாம், ஒரு வீட்டை தர்பார் பண்ணுறதே யாருன்னா அந்த வீட்டில் அம்மாவும் அப்பாவும் தான் அந்த வீட்டை தர்பார் பண்ணுறாங்க. அந்த வீட்டை நடத்துறதே அவங்க தான். இவங்களே வந்து அசைச்சு பார்த்தா வீடே அசைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தான். ஸோ அப்போ கடகராசிக்காரர்களுக்கு rahu 8லும் ketu 2லும் வருகிறார். ரெண்டாம் இடத்து ketu ஃபுட் பாய்சன் உருவாக்குவார். எட்டாம் இடத்து rahu ஆக்சிடென்டல் பீரியடை உண்டாக்குவார். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த rahu கேதுக்குரிய பிரீத்தி பண்ணணும். பிரத்யங்கரா பாண்டிச்சேரி போனீங்கன்னா மொரட்டாண்டின்னு ஒரு இடம் இருக்குது. மொரட்டாண்டி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த ஸ்டாப் அது. மொரட்டாண்டின்னு பேர். திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அங்கே வரலாம். பிரத்யங்கரா 72 அடி உயரத்தில் பிரத்யங்கரா இருப்பா. பாதாள பிரத்யங்கரா தேவி ஆலயம்னு பேர். அந்த பிரத்யங்கரா தேவி ஆலயத்திற்கு சென்று ketu பகவானுக்குரிய பிரீத்தி பண்ணணும். ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமியும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கராக்கு ஹோமங்கள் நடக்கும், குருதிபலி பூஜைகள்லாம் நடக்கும். அந்த பிரத்யங்கராவை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். சம்பட்ட ஜுவாலேஜிக்கே கராளதமுஷ்டிரே பிரத்யங்கிரே ஷம ஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா அப்படின்னு வரும். அந்த பிரத்யங்கராவோட மூலமந்திரம். அதை சொல்லி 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 நீங்கள் வணங்க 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 கேதுவினால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை விட்டு போயிடும். பிரத்யங்கராவை தான் வழிபடணும், வேற வழியே கிடையாது. கடகராசிக்காரர்கள் இதை செய்யாமல் விட்டீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டிப்பீங்க.
நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டீங்களே, சாபத்திலேருந்து உங்களுக்கு விமோச்சனம் இன்னைக்கு. அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களுக்கு rahu ketu பரிகாரம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்து rahu, 12ஆம் இடத்து ketu. 12ஆம் இடத்து கேதுவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அவருக்கு ஞானகாரகன். ஆனால் 7ஆம் இடத்து rahu போகத்தை தருவார், சிற்றின்பங்களை தருவார். அதனால தான் அடிக்கடி சொன்னேன், when you become famous ஓவரா somebody will put camera. So 7ஆம் இடத்து rahu இப்போ பழைய கேஸ் எல்லாம் கொண்டு வருவார். பழைய அதை கூட நான் ஒரு நாள் ரசித்து பார்த்தேன், இன்ஸ்டாவில் கூட பார்த்துருந்தேன். நம்ம பதிவுகளில் பழைய கவிதா ஃபோன் பண்ணுவா, யார் அந்த கவிதான்னு என் பொண்டாட்டி கேட்குறா அப்படின்னு. ஸோ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை ஜாலியாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப சீரியஸாக பர்சனலாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ பர்சனலாக எடுத்துக்கிறீங்க?
நான் பதட்டத்தை உண்டாக்கிட்டீங்க ஒரு நிமிஷம்.
ஆமாம், அது உண்மை. அது அப்படி தான் நடக்கும். கெட்டவனுக்கு நடக்கும், நமக்கு என்ன, நமக்கு நல்லவங்க. இதுலேருந்து விலகி போகணும்னு தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா குடிக்கலாமா டாக்டர், குடித்தா செத்து போயிடுவோன்னு தான் டாக்டர் சொல்லுவார். இல்லை இல்லை பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி குடிந்தா எந்த டாக்டரும் சொல்ல மாட்டார்.
டாக்டர்கிட்ட என்ன கேட்டால் அவர் அப்படிதான் சொல்லுவார். அதுக்காகவே அது உண்மைன்னு கிடையாது. அவரும் சாயந்தரம் போய் ஜாலியாக தான் இருப்பார், அது வேற விஷயம். பட் ஆனால் என்ன குருஜி சொல்ல வரீங்க? சொல்கிறேன், நான் பொதுவாக சொல்ல வரேன். ஸோ 7ஆம் இடத்துல கேது வரும், rahu வரும் பொழுது வாழ்க்கையில இதெல்லாம் சில விஷயங்களை தவிர்க்க முடியாதுன்னா தவிர்க்க முடியாது. ஆமாம், அதை என்ன சொல்றது, புன்னகை வரை செல்லுங்கள், உங்களுடைய பெருமை கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள் தான் சொல்ல வருது. ஸோ 7ஆம் இடத்துல rahu பகவான் வரும் பொழுது திருநாகேஸ்வரம் செல்லணும். திருநாகேஸ்வரம் சென்று ஒவ்வொரு சனிக்கிழமையும் திருநாகேஸ்வரத்தில் rahu காலத்தில் அவருக்கு இது பண்ணுவாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. பாலாபிஷேகம் பண்ணும்போது சுவாமியோட மேனியே வந்து உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக மாறும். அந்த நீளமாக மாறுற அந்த பால் வந்து வாங்கி கொடுத்து அந்த நீளமாக இருக்கிறது. சில பேர் அதை வாங்கி குடிக்கலாமான்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் வாங்கி குடிக்கக்கூடாது, அதை விஷமாயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ அப்போ அவரோட எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் நாகக்கன்னிகை நாகயக்ஷின்னு சொல்லி ரெண்டு அந்த பத்தினிகளோட rahu பெருமான் இப்படி வெளியே எழுந்தருளி இருப்பார். திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். வெளியே வந்தீங்கன்னா அங்கே rahu பெருமானுடைய திருமேனி இருக்கும். அங்கு சென்று அவரை வழிபட்டு பாலாபிஷேகம் செய்து வர சிறப்பு.
அடுத்து உங்களுக்கு பிடித்த ராசியான கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்து rahu 12ஆம் இடத்துக்கு கேது. 12ஆம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுவார்? சந்நியாச யோகங்களை தருவார், பரதேசம் செய்ய செல்ல வைப்பார். இந்த 12ஆம் இடத்து கேது என்பவர் வந்து உங்களுக்கு வேற விரயங்கள் எல்லாம் கொடுப்பார் இதெல்லாம். ஸோ இவங்க பெரும்பாலும் 6ஆம் இடத்து ராகுவை பற்றி கவலைப்பட தேவையில்லை. 12ஆம் இடத்து கேதுவுக்கு பிரீத்தி பண்ணால் போதும். 12ஆம் இடத்து கேதுவுக்கு பிரீத்தி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் 6 12 இது ரெண்டுத்தையும் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி ஒரு பக்கத்தில் இருக்கிற புத்து கோயில், ஏதாவது புத்து கோயிலுக்கு சென்று புற்றுக்கு பால் ஊற்றி வழிபடணும். அதே மாதிரி வந்து பிள்ளையார் பக்த ராமாஞ்சநேயர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, நம்ம குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்கும் ராமாஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடணும். அடிக்கடி அங்கே போகணும். பெரும்பாலும் ஆஞ்சநேயர் கழுத்தில் பார்த்தீங்கன்னா உளுந்து வடை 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 மாலை பண்ணுவாங்க. உளுந்தினால் செய்யப்பட்ட வடை பண்ணுறது வந்து ராகுவுக்கு பிரீத்தி. இது நிறைய பேருக்கு தெரியாது. உளுந்து வடை அது என்னன்னா, உளுந்துன்னா ராகுவோட தானியம். இப்போ வட இந்தியர்கள் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு அதே இதில் வந்து இவரை வந்து ஹனுமனை வந்து ஜிலேபி மாலை போட்டு கும்பிடுவாங்க. ஜிலேபி இது என்னடா லூசுத்தனமாக இருக்குது, அவங்க ஜிலேபிலாம் போட்டு கும்பிடுறாங்க, நம்ம ஜிலேபியை படையல் தானே படைப்போம், இவங்க என்ன கழுத்தில் மாலை போடுறாங்கன்னா அந்த ஜிலேபியும் உளுந்து தான், உளுந்துலேருந்து தயாரிக்கப்படுற உணவு தான் அதுவும். உளுந்து கலந்திருந்தாலே அது ராகுவுக்கு பிரீத்தி. ஸோ இவர்கள் பெரும்பாலும் அனுமனை வழிபடணும், ஹனுமத் சாலிசா கேட்கணும். அந்த மெதுவடையோ அல்லது ஜிலேபியோ வாங்கி நீங்கள் இது பண்ணணும். இப்போ தயாரித்து கொடுத்தால் நலம். போய் ஆஞ்சநேயருக்கு படைச்சு வழிபட வழிபட இந்த பிரச்சனைகள் சரியாகும்.
அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இந்த rahu ketu peyarchiயில பரிகாரம் இருக்கு?
துலாம் ராசிக்காரர்களுக்கு 5இலே rahu, 12இல் கேது.
12 11ஆம் இடத்தில் வரக்கூடிய பாதகாதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய கேது தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். டெய்லி காலைல சூரியனை பார்த்து வணங்கணும். டெய்லி காலைல சூரியனை பார்த்து வணங்கணும். சூரியன் என்பவரை சூரியன் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம்னு பேர். அதை படிக்க முடிஞ்சவங்க படிங்க. அப்படி இல்லைன்னா காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேனுடைய தேர்மையில் மகாகிரிவலமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. இந்த மாதிரி தமிழ் பதிகங்கள்லாம் இருக்குது, அதை வந்து வழிபடுங்க. 5ல் rahu வர்றது புத்திர பிராப்தியை கெடுக்கும், அதாவது குழந்தை பிறப்பை தடுக்கும். அதுக்கு என்ன வழி பண்ணலாம்? 5ஆம் இடத்து ராகுவை என்றால் 5ஆம் இடத்து ராகுக்கு வந்து ஒரு சர்பராஜா இப்படி இப்படி இருக்கும் இந்த சிலை. அந்த அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வெளியெல்லாம் கிடைக்கும். இந்த கல் சிற்பிலாம் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட கிடைக்கும். இந்த டைல்ஸ் கடை வச்சிருக்கவங்கலாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மிஞ்சி போனால் ஒரு 5000 10,000 இருக்கும். அந்த சிலையை மொத்தம் இவ்வளோ பெருசு தான் இருக்கும். அதை வாங்கி பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மன் கோயிலுக்கோ அல்லது சிவன் கோயிலில் கொடுத்தீங்கன்னா வெளியே எல்லா சிவன் கோயிலும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நாகம் வரிசையாக வச்சுருப்பாங்க, அப்படி கல்லு கல்லாக வச்சுருப்பாங்க.
ஆமா.
அதுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த சிலை தலையிலையும் தண்ணி விழணும், இதுவும் ஜில்லுன்னு ஆகணும். இதுக்கு பாலபிஷேகம் நம்ம வீட்டில் பண்ணுறது கஷ்டம், கல் சிலை வச்சு பண்ணுறதெல்லாம் ஒன்று. இப்போ ஸ்ரீமடம் மாதிரி மட்டம் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணலாம். மட்டம் இல்லை அப்படிங்கும் போது என்ன பண்ணணும்னா நீங்கள் வீட்டில் கல் சிலை not allowed. So அப்போ நீங்கள் கோயில்களுக்கு கொடுத்துடணும். அங்கே வந்து அவர்கள் வழிபட வழிபட புத்திர பிராப்தி தடை இல்லாமல் நடக்கும்.
அடுத்ததா விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த rahu ketu பரிகாரம்? உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானது, அதையும் சொல்லிடுறேன்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்கள் பொழப்பு தான். ஏன்னா 4ஆம் இடத்துல rahu வரும் பொழுது தேர் எழுத்து தெருவில் ஓட போகிறாங்க. இன்றிலிருந்து உங்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். ஸோ அப்போ எந்த ஃபோன் வந்தாலும் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், வணக்கம் சகோதரி, வாழ்த்துக்கள், நலம் அப்படின்ட்டு போயிடணும். விஷ்ணுமாயா உபாசகர்களாக மாறிடணும். இப்போ தான் தம்பி சுந்தர்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், விஷ்ணுமாயா உபாசகர்னா என்ன அப்படின்னு. இவர்கிட்ட எல்லாம் கொடுப்பார் சுவாமி, கோடி கொடுப்பார், லட்சம் கொடுப்பார், என்ன வேணால் கொடுப்பார். ஆனால் பிரம்மச்சரியாக இருக்கணும். நாயே அது மட்டும் முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி 4ஆம் இடத்துல rahu வந்துட்டா என்ன ஆகும்னா 1.5 வருஷம் நீங்கள் பிரம்மச்சரி அப்படின்னு உங்கள் மனசுல எழுதிக்கோங்க. அதுவும் நைஷ்டிக பிரம்மச்சரி, பார்க்க கூட மாட்டேன், ஆண்களோட மட்டும்தான் பேசுவேன் அப்படிங்கிறத மனசுல. ஆண்களாக இருந்தா, பெண்கள்னா பெண்களோட மட்டும்தான் பேசுவேன் மனசுல எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ 4ஆம் இடத்து ராகுவுக்கு என்ன பிரீத்தி? 4ஆம் இடத்து ராகுவை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு ட்ரிப்பு கேரளா, தமிழ்நாடு எல்லாம் போயிட்டு ராகுவனுடைய புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துருங்க. ஒரு காளஹஸ்தி ஒரு தடவை போயிட்டு வாங்க. அதே மாதிரி ராகுவுக்கு வந்து கீழ்பெரும்பள்ளம் கேதுவுக்கு இருக்கு, அங்கே போயிட்டு வாங்க. அதே மாதிரி ராகுவுக்கு வந்து இவர் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் இதெல்லாம் இங்கெல்லாம் போயிட்டு வந்துருங்க. இது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற சர்ச்சு, இங்கேயா சர்ச்சு இருந்ததுன்னா அந்த சர்ச்சுக்கு ஒரு பெரிய பெல் வாங்கி கொடுங்க. பெல் மணி.
4ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா இந்த சப்தத்திற்குரியது சப்தம். இந்த 4ஆம் இடத்துக்கு பெல்லு வாங்கி தரும்போது என்ன ஆகும்னா அந்த ஆலயத்தில் வந்து எல்லாரையும், அதாவது ராகுனா வேற்று மதம், மாற்று மதம்னு பேர். rahu பெரும்பாலும் கிறிஸ்டியானிட்டி, ketu பெரும்பாலும் இஸ்லாத்துன்னு சொல்லுவாங்க கிரகங்களை பொறுத்தவரையில்.
ஓ!
அப்போ புத்திஸ்ட் என்னன்னு கேட்காதீங்க, இது அவங்க சித்தர் ஒரு காலத்தில் இருந்தபோது இதை டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ 4ஆம் இடம்னா அப்போ என்ன ஆகும்னா பெரும்பாலும் வந்து இந்த மாதிரியான சர்ச்சில் வந்து இந்த கோயில் மணி பண்ணும்போது அந்த மணி அடிக்கும் போது அங்கே இருக்கிற தேவாலயத்திற்கு எல்லாரும் வருகை தருகிறார்களே, அந்த புண்ணிய திருப்பணி டெய்லி அந்த பெல்ல அசைக்க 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 அடிக்க அடிக்க ஏற்படும். இல்லை சார் நான் வந்து ரொம்ப எனக்கு அதெல்லாம் வேண்டாம், வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா ராகுக்குரிய பிரீத்தி திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில். அப்போது சென்னையில் இருக்கிற திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த கருமாரியம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கருமாரியுடைய விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை வழிபட வழிபட சிறப்பு.
அடுத்ததா தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்?
தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பரிகாரம் என்பது தேவையில்லை. 3ஆம் இடத்திலே ராகுவும் உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்திலே கேதுவும் இருக்கிறார். அதனால பெரும்பாலும் சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து ராகுவினுடைய மந்தார மலர், மந்தாரை அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் இருக்கும், அந்த மலரை வந்து பறித்து புற்றுக்கு ஏதாவது புற்று கோயில் பக்கத்தில் ஏதாவது இருந்ததுன்னா நாகாத்தம்மன் மாதிரி இருந்ததுன்னா அது கழுத்தில் அது மாலையாக போட்டு, இல்லை அவ்வளோ பூ இல்லை கொஞ்சம் பூ தான் இருக்குன்னா சும்மா அர்ச்சனைக்கு மட்டுமாவது கொடுத்து நாகாத்தம்மன் கோயிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் கண்டிப்பாக போயிட்டு வரணும். அங்கே சென்று நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, புத்து கோயில்களில் சென்று நம்ம முட்டை கொடுக்குறோம், பால் கொடுக்குறோம், அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. பட் ஆனால் அபிஷேகத்திற்கு கோயிலுக்கு போயிட்டு பண்ணுறதை விட உங்கள் கையால் புற்றுல பால் ஊற்றுறது தான் உங்களுக்கு வந்து அந்த பிரீத்தியை கொடுக்கும். புற்று மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு இதில் வந்து கட்டிட்டு தலைக்கடியில் வச்சு படுத்துக்கணும். இதை பண்ணால் சிறப்பு. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. மற்றபடி நீங்கள் பெரும்பாலும் பரிகாரங்கள் தனுசு ராசிக்கு தேவையில்லை.
அடுத்ததா மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன பரிகாரம்?
எஸ், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்திலே ketu, 2ஆம் இடத்திலே rahu, 8லே ketu. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு காம்பினேஷன். 2லே rahu வரும்பொழுது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வந்து பாதிக்கப்படும். படக் படக்குன்னு பேசுறது போன்றவர்கள்லாம் ஏற்படும். பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு இந்த கோல்டு ஸ்மித்து இருந்தாங்கன்னா, ஆச்சாரின்னு சொல்லுவாங்க, அந்த கோல்டு ஸ்மித்து பொற்கொள்ளர் அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு ஒரே வெள்ளியில் ஒரே உடம்பா திருவுருவமாக, ஒரே திருவுருவமாக ஒரு நாகத்தை பண்ண சொல்லுங்கள். ஒரு நாகம், இப்படி ஒரு நாகம் பண்ணி ஒரு இப்படி சுருள் சுருளாக இருக்கும் தலை மட்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த சுருள் சுருளாக கழுத்து வரைக்கும் ஒரு பாகம் பண்ணிடுவாங்க, தலையை துண்டா ஒரு பாகம் பண்ணி ரெண்டுத்தையும் வெல்டிங் வைப்பாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஒரே உருவமாக இருக்கணும் அந்த நாகம். அந்த நாகம் பண்ணி வீட்டில் வச்சு டெய்லி அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை குடிச்சிட்டு வரணும். டெய்லி குடிக்கணும். ஒரு டம்ளர் பால், பசும்பால், காய்ச்சாத பால். அதை வந்து ஓம் சாம் சீம் சும் சஹ ராகவே சுவாஹா, சாம் சீம் சும் சஹ ராகவே சுவாஹா, இதை சொல்லிகிட்டே இருக்கணும். இதை டெய்லி சொல்ல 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 என்ன ஆகும்னா rahu பலன்களை நிறைய காசு தர ஆரம்பிச்சிருவார். இதை மட்டும் பண்ணிட்டோம்.
அடுத்ததா கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது?
கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில rahu வரார். இது வரைக்கும் இருக்கிற இதுலேயே அந்த ஒவ்வொரு ராசிகள்லேயே மிக மோசமான விளைவுகளை சந்திக்க போறவர் இந்த கும்பராசிக்காரர்கள் தான்.
ஆனால் டப்பு டப்புன்னு உடைச்சிடுறீங்களா? அதனால தான் பசங்க கொஞ்சம் பதறிடுறாங்க.
உண்மை என்னன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில rahu வந்தால் கிறுக்கு தன்னால் வரும். இன்னைக்கு நான் இத்தனை நாள் என் பொண்டாட்டி கூட மட்டும் 20 வருஷம் வாழ்ந்து என்னத்தை கண்டேன், ஏன் நான் வந்து தப்பு பண்ணக்கூடாது, என்னை யார் கேட்பா அப்படிங்கிற எண்ணெல்லாம் வரும். என்றுமே சின்ன பசங்க தப்பு பண்ணால் அது வேற, அது வந்து அவங்க நீங்கள் அட்வைஸ் பண்ணால் கேட்டுப்பாங்க. rahu உடம்புல வரும்பொழுது பெரிய ஆட்கள் தான் தப்பே பண்ணுவாங்க. எபோவ் 40, எபோவ் 45, இவை யார் நினைச்சாலும் திருத்த முடியாதுன்னு ஒரு ஏஜ் குரூப்பில் இருப்பாங்கல்ல, அவங்க தான் தப்பே பண்ணுவாங்க. அவங்க தப்பு பண்ணுறது வெளியே தெரியவும் தெரியாது. அதான் அதில் ஆச்சரியமே. ஸோ ராசியில் rahu வரும்பொழுது தைரியத்தை உண்டாக்குவார். அந்த மாதிரியான தவறு செய்வதற்கு, கேம்பிளிங் ஆடுறதுக்கு, ரேஸ் ஆடுறதுக்கு, சீட்டு ஆடுறதுக்கு, இதுக்கெல்லாம் திமிரு கொடுப்பார். இந்த பணத்தை வச்சு நம்ம எப்படி அழிக்கலாம்னு யோசிப்பாங்களே தவிர அதை ஒரு நகையாக வாங்கி குழந்தை கழுத்தில் போடலாம் அப்படி யோசிக்க மாட்டாங்க. அழிக்கிறது எப்படின்னு யோசிப்பாங்க. அந்த எண்ணம் வரும், அவ்வளோதான். அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து உதவி செய்ய ஆரம்பிக்கணும். rahu அப்படின்னா என்ன அப்படின்னா உதவி செய்ய ஆரம்பிக்கணும். பெரும்பாலும் வந்து இந்த மேட்ரிமோனி திருமண பிராப்தி இருக்குது பார்த்தீங்களா, அவர்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். வக்கீல், அதாவது கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஒரு நியாயமான விஷயம், அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணால் அவருக்கு வந்து இந்த வழக்கில் வெற்றி அடைவார். ரொம்ப ஏழப்பட்டவர், அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும். rahu இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பேஸ்டு காடு. பெரும்பாலும் கணவனை இழந்தவர்கள், அதே மாதிரி வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், அல்லது வேற்றுமொழி பேசக்கூடியவர்கள், அல்லது ஒரு வாழ வழி இல்லாத சாலையோரம் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, பெண்களுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்கிறது நல்லது. அவங்க ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்யூச்சர் ஏதாவது ஒரு வேலை ஏதாவது வாங்கி தர்றது, அந்த மாதிரியான பெண்களுக்கு உதவி செய்ய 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 ராகுக்கு ரொம்ப பெரிய பிரீத்தி. உங்களை உதவி தான் செய்ய சொன்னிச்சு, அது அவங்கள்ட்ட போய் லவ் லெட்டர் கொடுத்து விட்றாதீங்க. ஸோ அது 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 மட்டும் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி அப்படியே குருஜி thank you, பெண்களுக்கு உதவி செய்ய சொல்லியிருக்கீங்க, நீங்கள் உதவி மட்டும் பண்ணுங்க போதும். ஸோ அப்போது ராசியில் இருக்கக்கூடிய ராகுக்கு இது பண்ணலாம். அதே மாதிரி ராகுவினுடைய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி திருநாகேஸ்வரத்தை மிஞ்சி எதுவும் இல்லை. அங்கே நாக யக்ஷி நாக கன்னிகை ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய அன்னதானம் பண்ணுறாங்க. திருநாகேஸ்வரம் கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு சனிக்கிழமையும் அன்னதானம் பண்ணுவாங்க. முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுறது மிகவும் சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் அன்னதானம் செய்ய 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 அந்த பீடைகள் எல்லாம் சரியாகும். ஆனால் இது எது என்ன பண்ணாலும் சரி, ஒரே விஷயம் என்ன அப்படின்னா உக்ர தெய்வ வழிபாடு இவர்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். பத்ரகாளி வழிபாட்டை இவர்கள் மேற்கொள்வது சிறப்பு. சில பேர் அதை தொடமாட்டாங்க, பயப்படுவாங்க. ஆனால் கும்பராசியில ராசியில rahu வரும்போது இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வர்றதுனால அவ்வளோ பெரிய சக்திட்டு தான் நீங்கள் போய் சரண்டர் ஆக முடியும். அப்போ பத்ரகாளி ஆலயங்களாக சென்று பத்ரகாளிக்கு வந்து சில பேர் பலி கொடுக்குறவங்க பலி கொடுக்கலாம், அல்லது பத்ரகாளிக்கு சென்று நீங்கள் குருதி பலி பூஜைகள் மாதிரி செய்கிறவங்க பண்ணலாம், அல்லது பத்ரகாளிக்குரிய பூஜைகள் அவருக்குரிய சில பேர் ராத்திரியெல்லாம் பூஜைலாம் பண்ணுவாங்க. பத்ரகாளி உபாசகர்கள்ட்ட போய் கேட்டு அவங்களோடய ட்ராவல் பண்ணி அந்த அம்பாளுக்கு காளியை கையில் வச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் rahu ஒன்றுமே பண்ண மாட்டார். ஆனால் காளிக்குரிய விரதங்களை அந்த 1.5 வருஷம் காளி வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பிரம்மச்சரியம்லாம் தன்னால் வந்துடும். ஸோ பக்கத்தில் இருக்கிற பத்ரகாளி உபாசகர்கள் யாருன்னு பாருங்கள், பத்ரகாளி கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், பத்ரகாளி சரணடைதல் சிறப்பு.
எண்ணத்துக்கு பேரிகார்டு போட சொல்றீங்க.
அது நீங்கள் பத்ரகாளி வந்துட்டாலே வேற வழி இல்லை, தப்பு பண்ண முடியாது. நீங்கள் தப்பே பண்ண முடியாது, உங்களை பந்தனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா சரியா போச்சு.
கடைசி ராசியான மீன ராசிக்கு என்ன பரிகாரம்?
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்திலே rahu, 6ஆம் இடத்திலே கேது. இதோ இப்போ 12ஆம் இடத்திலே வருகின்ற rahu உங்களுக்கு வந்து என்ன பண்ண பழைய கேஸெல்லாம் எடுத்து வெளியே போடுவார் எல்லாம் சொன்னேன். 6ஆம் இடத்து கேது இதுதான் வந்து பெரிய உபாதைகளை தருவார், உடம்பு உபாதைகள் எல்லாம் தருவார் இந்த 6ஆம் இடத்து கேது. 6ஆம் இடத்து கேதுவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவுக்குரிய பரிகார ஸ்தலம் நிறைய. கேதுவுக்கு பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், டைரெக்டாக அவர் இவங்க ரெண்டு பேருமே சாயா கிரகங்கள், டைரெக்டாக அவர் காலில் விழுறதை விட பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டு ஒர்க் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். கேதுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி பேஸ்டு. ஸோ அப்போ கேது வந்து 2 பேர் சொன்னால் கேட்பார், ஒன்று பிள்ளையார் அல்லது ஒன்று பிரத்யங்கரா. இவங்க 2 பேரும் கேதுவோட, இவங்கெல்லாம் 2 பேரும் அதிதேவதை, உபாசனா தேவதை. ஸோ மீனராசிக்காரர்கள் பிரத்யங்கரா தேவிக்கு ஒரு பிரத்யங்கரா யாகம் பண்ணுறது ஒவ்வொரு அமாவாசை எப்பயும் பண்ணிக்கிறது. அதே மாதிரி அஷ்டமி அப்போ ஒவ்வொரு தேய்பிரை அஷ்டமி பிரத்யங்கரா யாகம் பண்ணிக்கிறது. அல்லது வந்து மகா கணபதி யாகம் ஒவ்வொரு சதுர்த்தி எப்பயும் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து பிள்ளையாரை கடுமையாக பிடிக்கணும். இந்த 1.5 வருஷமும் பிள்ளையார் காலிலேயே விழுந்து கிடக்கணும். பிள்ளையார் பிள்ளையார். ஸோ பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி வணங்கி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் நீங்கள் பிள்ளையாரை வழிபட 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 ஆட்டோமேட்டிக்காக கேது பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடலாம்.
மொத்தம் 12 ராசிகளுக்கும் என்ன பரிகாரம்னு சொல்லிட்டீங்க. rahu கேதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நல்ல சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி.